ஹாய், பிரைஸ் the Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதையில் மாமியார் மருமகளை பற்றி ஒரு சின்ன எனக்கு தெரிஞ்ச இதை நான் சொல்கிறேன். யாரும் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எப்படின்னா, மாமியார் மருமகள் புதுசாக கல்யாணமாகி போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டுங்களேன். இந்த காலத்து மருமக்கமாரெலாம் கண்டிஷன் என்ன போடுறாங்க அப்படின்னா, மகன் வந்து தன் கணவர் கெட்டுனவர் வந்து உடனே அம்மாவை விட்டு பிரிஞ்சு மகளோட தான் நல்லா, அவளோட மனைவியோட தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டு அந்த பையனை வந்து கிறுக்காக்கிடுறாங்க. நீ உன் அம்மாட்ட இருக்கக்கூடாது, அம்மாட்ட பேசக்கூடாது, அம்மாட்ட இருங்கக்கூடாது, அம்மா கிட்ட போகக்கூடாது, இப்படிலாம் எந்த யாருமே சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த உரிமை அவங்களுக்கு கிடையாது. எப்படின்னா, இவ்வளோ நாளும் ஒரு 25 வயசு 27 வயசு வரைக்கும் வளர்த்து எல்லாம் ஆக்கி வந்த பிறகு, கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு ஒரே நாளில் நீ அவனெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் யாருங்க ஒத்துக்க முடியும்? அந்த மனுஷன் பாவம். அந்த புதுசாக கல்யாணம் பண்ணுற மாப்பிள்ளை இருக்கானே, அவன் பொண்டாட்டி பேச்சை கேட்கையா அம்மா பேச்சை கேட்கையா அப்படின்னு சொல்லி மெண்டலான மாதிரி ஆயிடுவாங்க. அதனால் தயவு செய்து அந்த மாதிரி பிள்ளைகள் யோசிக்காதீங்க. நான் ஒரு ஐடியா சொல்லித்தரேன். புதிதாக கல்யாணம் ஆகி போகிறீங்களா, முதல்ல நீங்கள் மாமியாரை நேசிங்க, சரியா? மாமியாரை நேசிச்சிங்க அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மாப்பிள்ளை உங்களை தான் நேசிப்பார். உங்களை மாமியாரை நேசித்தோடனே மாப்பிள்ளை வந்து உடனே ஏன் எங்கள் அம்மா கூடயே நீ வாழ அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டார். அம்மாவை நேசிக்க நேசிக்க அம்மாவுக்கும் பிடிக்கும். எப்படின்னா, சரி ஐயா வெளியே கூட்டிகிட்டு போ, உன் ஒய்ஃபை வெளியே கூட்டிகிட்டு போ, மருமகளுக்கு வாங்கி கொடு அப்படி இப்படின்ட்டு அவங்களே வாயால் சொல்லுவாங்க. நீங்கள் நேசித்து பாருங்களேன், அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் நடந்த கதையை தான் நான் சொல்கிறேன். எல்லா மாமியாரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஐயோ நேற்று வந்தவா ஐயோ அதுக்குள்ளே கொண்டு போயிட்டால அப்படின்னு சொல்ல தான் செய்வாங்க. இருந்தாலும் நீங்கள் இப்படி பாருங்கள், அதில் மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா நான் எங்கள் அத்தையை வந்து ரொம்ப பிடிக்கும். நான் ஏதாவது அவங்கக்கிட்ட நான் சொல்லுவேன், நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லுவேன். அவிகிட்டே தான் நான் ரொம்ப நல்லா இருப்பேன். மாப்பிள்ளைகிட்ட அன்பாக இருப்பேன், இருந்தாலும் அதுக்கு மேலே அன்பு செலுத்துவேன். அதனால தான் அவங்களுக்கும் என்ன பிடிக்கும். ஆனால் திடீர்னு சண்டைகளும் வரும். எங்களுக்குள்ள சண்டைகள் வர்றது உண்டு. ஆனால் 5 நிமிஷத்தில் பேசிடுவோம். அவங்களும் விட்டு கொடுக்க மாட்டேன், அவங்களும் அதே மாதிரி யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அப்படியே விட்டு கொடுத்தா கூட யாராவது வந்து என்கிட்ட சொன்னாங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி உங்கள் அத்தை உன்னையே சொன்னாங்க அப்படின்னா என்கிட்டையும் அதே மாதிரி தான் சொல்லுவாங்க. நீங்களும் அதே மாதிரி சொல்லிடுங்க. அதை வந்து பெருசாக்கி சண்டை போட்டிங்கன்னா வீட்டில் சண்டை தான். இதில் இந்த ஏதாவது அதே மாதிரி என் மாப்பிள்ளைய எடுத்துக்கிட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒன்று எங்கள் அத்தைக்கிட்ட என்னை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க, அது வந்து எப்படின்னா ஐயோ இங்கே பாருமா இவ இப்படி இருக்கா அப்படி இருக்கா அப்படின்னு ஏதாவது கெடுத்து சொல்லிட்டா மாமியார்மார்களுக்கு அப்படியே ஐஸ் கட்டி தூக்கி தலையில் வச்ச மாதிரி இருக்கும். அது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். அப்படியே தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். நான் அங்கே இருந்து இப்படியே பார்த்தேன்னு வைங்களேன், உடனே சும்மா அப்படின்வாங்க. இது எல்லா வீட்டு கணவர்களுக்கும் நடக்கிறது தான். அப்படி இடையில இடையில அப்படி சொல்லிகிட்டே இருந்தோம்னா மாமியார் மருமகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னமோ தெரியல, அது மருமகளை குறை சொல்கிறது மாமியார்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மாமியார்மார்களும் மருமகளை வர்ற மருமகள்களை நேசிங்க. நீங்கள் மருமகளை நேசித்தா மகனும் கரெக்டாக உங்கள் கூடயே வந்துடுவார், உங்ககிட்டயே இருப்பார். அதே மாதிரி உங்ககிட்டயே இருக்கணுங்கிறத நீங்கள் விரும்பாமல் பக்கத்தில் கொஞ்சம் ஒரு தெரு தள்ளி கூட நீங்கள் வைக்கலாம், இல்லை மேலே எடுத்து எடுத்து ரூம் எடுத்து கூட வைக்கலாம். கொஞ்சம் அவங்களும் விட்டு பிடிங்க. ரொம்ப அடக்கி வைக்காமல் நீ பேசக்கூடாது கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லாமல் அவங்கள பைபிள் வசனத்தின்படி தன் மனைவியோட இசைந்திருப்பான், தகப்பனை தாயை விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான். கல்யாணம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருப்பாங்க. டைவர்ஸ் கேஸுகள் நிறைய வருகிறது இல்லை. இதே போல தான் அம்மாமார்கள் திருமணம் ஆகி போகிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏம்மா நீ உங்கள் அத்தையை நேசிக்கணும், மாமனாரை நேசிக்கணும், மாமியாரை நேசிக்கணும், நாத்தனார்களை நேசிக்கணும், எல்லார்ட்டையும் நீ புதுசாக போகிறாள்ல பழகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அதனால் நீ அவங்கள எல்லாத்தையும் நீ வெறுத்துடக்கூடாது. இங்கேருந்து போயிட்டு அம்மாவுக்கு நீ எந்த கெட்ட பேர் வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படி சொல்லி கொடுங்க. அன்னைக்கு நான் ஒருத்தங்களை பார்த்தேன் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து. அவங்க சொன்னாங்க, என்னக்கா அவங்க மகளை நீங்கள் என்ன தூரமாக கட்டி கொடுக்கிய அப்படின்னு. அதுதான் ஃபோன் இருக்க, ஏதாவது ஒன்றுன்னா ஒரே அடி தான் தூக்கி போட்டு குடும்பத்தையே இதாக்கி விடுவேன்ல. ஏன்னா இவங்க கொஞ்சம் வசதி, மாப்பிள்ளை வீட்டில் கொஞ்சம் கம்மி. அதனால அவங்க சொல்கிறாங்க, ஏதாவது ஒன்று நான் மாமியார் என்னத்தை பண்ணாலும் சரி, மாமனார் ஏமாவாலாம் உஷாராக இருப்பா, ஆமாம் உஷாராக இருப்பா, வீட்டுக்கு வந்துடுவா. அப்படி யாருமே சொல்லி கொடுக்காதீங்க. அப்படி சொல்லி கொடுத்தா பிள்ளையுடைய வாழ்க்கை தான் கெடும். ஏன்னா அப்படி சொல்லி கொடுத்துட்டு நிமிஷத்துக்கு நிமிஷம் ஃபோன் பண்ணி கேட்குறது, ஏம்மா என்னாச்சு, ஒழுங்கா இருக்காளா, அவன் மாமியார் என்ன பண்ணுறா, அவன் நாத்தனார் என்ன பண்ணுறா, உள்ளே சேர்க்காத, அவ்வளோலாம் உள்ளே சேர்க்காத, உன் மாமியார் பேச்ச கேட்காத, உன் புருஷனை உள்ளே போட்டுக்க வச்சுக்க, வேண்டவே வேண்டாம். அந்த மாதிரி யாரும் தயவுசெய்து சொல்லி கொடுக்கக்கூடாது, சரியா? அப்படி சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அது நாளடைவில் அது டைவர்ஸ் கேஸில் வந்து தான் நிற்கி. நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் நடக்குது. அதே மாதிரி யாராவது அப்படி வந்து இல்லை என் புருஷன் வேண்டாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டா கொஞ்ச நாளைக்கு அவங்கள வந்து அட்வைஸ் பண்ணிட்டு திருப்பி அனுப்பிவிட பாருங்க. அன்னைக்கு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், அவர் வந்து ரயில்வேல வேலை பார்க்காரு. திடீர்னு இறந்து போயிட்டார். இறந்து போயிட்டாருன்னா அவருக்கு வந்து பென்ஷன் வரும். அந்த அம்மா அந்த பென்ஷனை வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு 3 பசங்க. 3 பசங்கன்னா 2 பையன்கள் ஒரு பொண்ணு. 2 பையனும் கல்யாணம் பண்ணி வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. பொண்ணு கட்டி கொடுத்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, 2 பிள்ளைகளோட வீட்டுக்கு வந்துட்டுன்னா உடனே அவங்க அம்மாவுக்கு ஐயோ புருஷன் கூட இருப்பாளா சேர்த்து வைக்கணுமேங்கிறது இல்லை, எம்மா வந்துட்டாளாங்கிற மாதிரி அவன் கிடக்கான், அவன் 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 கிடக்கான், அவன் இல்லைன்னா நான் சோறு போட மாட்டேன்னா வா வந்து இரு அன்னைமாருக்கு சொல்லி அண்ணன் காசு அனுப்புவான். உடனே அவனும் அன்னைமார் பார்த்தானே, ஆஹா கடைசி காலத்தில் நம்ம அம்மாவை பார்க்க மாட்டாவ, இப்போ நம்ம தான் நல்ல ஒரு ஐடியா முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து நான் கரெக்டாக மாதம் மாதம் காசு அனுப்பிடுறேன், தங்கச்சியை வீட்டில் வச்சே நீ பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது கெட்டது அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை. பெற்றோர்களே நீங்கள் நல்லா யோசிங்க, உங்கள் பிள்ளை வாழ்க்கையே கெடுக்கிறது இப்போ பெரிய தப்பு. அது இப்போ தெரியாது, அதுக்கப்புறம் உங்கள் காலத்துக்கு பிறகு தான் அது தெரியும். அதனால் தயவு செய்து பிள்ளைகள் சேர்ந்து வாழ்கிறது தான் பார்க்கணும் வழிய, தேவன் நினைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் தான் வசனம் இருக்கு. அதனால யாருமே அந்த தப்பு பண்ணாதீங்க. கொஞ்ச நாள் வச்சுட்டு எடுத்து சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வச்சு சேர்த்து வைக்கிற வழியை பார்க்கணும். ஏன்னா பிள்ளைகள் வந்து தாய் கூட இருந்துரும், தாய் கூட இருந்து வளர்ந்துரும். அதே மாதிரி காசு அங்கேருந்து மாமன்மார் அனுப்புகிறவ அப்படின்னு சொல்லி காசுல கூட சாப்பிட்டுக்கிட்டு இருந்துடலாம். ஆனால் அந்த தகப்பன் அன்பு, அவர் பாவம் அங்கேருந்து அழுதுட்டு இருப்பார், ஐயோ என் பிள்ளைகளை பார்க்க முடியலையே, ஒருத்தட்டையா சொல்லி விடுவாங்க, பார்க்கணும்பாங்க. அப்படி அவரும் நிம்மதி இல்லாமல், பொண்டாட்டி இல்லாமல், பிள்ளைகள் இல்லாமல், இதே ஒரு குடிகார புருஷன் குடித்தான் அடித்தான் அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல. நல்ல நல்ல வீட்டுக்காரங்க புருஷன்மார்கள் படாத பாடுபடுறாங்க இந்த மாதிரி காரியங்களில். தயவுசெய்து பெற்றோர்கள் அவங்க கணவர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க குணம் மாறிடுது. அந்த மாதிரி யாருமே இருக்காதீங்க. பிள்ளைகளை வாழ வைங்க. நிறைய டைவர்ஸ் கேஸுகள் நம்ம கிறிஸ்தவ இதுலேயே இந்த மாதிரி வருகிறது. அது வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால எவ்வளோ கஷ்டங்கள் வரலாம், எவ்வளோ பாடுகள் வரலாம், ஆனாலும் தேவன் நம்மளை ஒரு நாள் உயர்த்துவார். சரியா? எனக்கு கூட எவ்வளோ கஷ்டம் வந்திருக்கு, எவ்வளோ பாடு வந்திருக்கு. எங்கள் அத்தையை நான் எல்லாம் நல்லா தான் சொல்லிட்டு போய் திடீர்னு அவியலே திட்டுவாவ. ஆனாலும் நான் அப்படியே விட்டு கொடுத்து கொஞ்ச நேரத்தில் எல்லாம் மறந்துடுவேன். அதே மாதிரி நீங்களும் டக்கு டக்கு டக்குன்னுட்டு எல்லாத்தையும் மறந்துடுங்க. மனசில் எதையும் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. சரியா? நம்ம வந்து ஆண்டவருக்கு பயந்து வாழணும். சரியா? மனுஷர்கள் யாருனாலும் சொல்லுவாங்க, அவன் கிடக்கான், இப்படி தான் இருக்கணும், அவன் அம்மா பேச்ச கேளு, அப்பா பேச்ச கேளு, மாமியார் பேச்ச கேளு, இப்படி சொல்லு, அப்படி செய், இப்படி செய், புருஷன் செய், எல்லாம் நம்மளுக்கு ஆண்டவர் பயந்து, ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு அதை வசனத்தின்படி கேட்டு நம்ம கர்த்தருக்கு பயந்து வாழ்வோம். சரியா? இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில இப்படிதான் இருக்கணும்னு இருக்கு. எப்படினாலும் வாழலாம் அப்படிங்கிறது நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை. ஓகே, பாய்.